வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா seventh standard term one Tamil புக்கில் ஒன்றல்ல இரண்டல்லங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ இதற்கான ஆன்சர்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி இருக்க கவிதைக்கு ஆன்சர்ஸ் போட்டுட்டோம், அதை பார்க்கலாம். நம்ம சேனலில் இருக்குமே பாருங்கள். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நியூ சிலபஸ்க்கான ஆன்சர்ஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுத கொடுத்துருக்காங்க. அதில் முதல் ஒன்று, பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம். ஆன்சர் வந்து பரணி. அடுத்து இரண்டாவது, வானில் டேஸ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். ஆன்சர் முகில். அடுத்து மூன்றாவது, இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து இரண்டு கூட்டல் அல்ல. அடுத்து நாலாவது, தந்துதவும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து தந்து கூட்டல் உதவும். அடுத்து ஒப்புமை கூட்டல் இல்லாத என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஒப்புமை இல்லாத. ஒப்புமை இல்லாத இ ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. அடுத்து நம்ம வந்து சிறுவினா குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குருவினாக்கான ஆன்சர் வந்து ஆறாவது பேஜில் இருக்குது. பேஜ் நம்பர் மட்டும் போட்டுக்கோங்க. ரெண்டாவது குருவினா ஆறாவது பக்கம் தான். சிறுவினாக்கான ஆன்சரும் ஆறாவது பக்கம் தான் இருக்குது. இப்போ ஆறாவது பக்கம் எடுத்துக்கோங்க. நமக்கு பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் பாருங்கள். ஃபஸ்ட்டு குருவினாக்கான ஆன்சர் வந்து முதல் பேரால ரெண்டாவது லைன் பாருங்கள். இங்கு அந்த இங்குன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா, அதுலேருந்து அந்த பேரா முடிகிற வரைக்கும் பலவாகும் சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஃபஸ்ட்டு பேரால அது வரைக்கும் குருவினா முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் எதில் இருக்குன்னு பார்த்தீங்களா, அந்த பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் மூணாவது பேரா பாருங்கள், முல்லைக்குன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். அதுலேருந்து அந்த பேரா முடிகிற வரைக்கும் குறிச்சிக்கோங்க. குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அதே இதில் தான் இருக்குது. பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்க. அதில் செகண்ட் பேரா பாருங்கள், பகைவரின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து அந்த பலவாகம் அந்த பேரா முடிகிற வரைக்குமே சிறுவினா ஃபஸ்ட் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர்.